ஆ ஓடியா ஓடியா. தாய் தந்தை தெய்வம் எனும் உயர்ந்து வணக்கமே. தாய் தந்தை தெய்வம் எனும் உயர்ந்து வணக்கமே.
அல்ல தாய் தந்தை தெய்வம் என்னும் இறக்கி வணக்கமே.
தெய்வம் எனும் உயர்ந்து வணக்கமே.
தாய் தந்தை தெய்வம் என்னும் இறக்கி வணக்கமே. தாய் தந்த கோயில் மல்ல தெய்வம் தாய் தந்த கோயில் மல்ல தெய்வம் எனது நன்றி சொல்லும் வணக்கமே. இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கமே. எங்கள் வணக்கமே.
வணக்கமே, எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
அறமொழி இன்பம் என்னும் அயகலை அறுபத்தி நாலு அறமொழி இன்பம் என்னும் அயகலை அறுபத்தி நாலு கற்று தந்த ஆசானுக்கு வணக்கமே. இங்க வாத்தியாரு ஆனந்துக்கும் வணக்கமே. எங்கள் வணக்கமே.
எங்கள் வணக்கமே, எங்கள் வணக்கமே.
பகவான் படக்குடியிலே பெண்ணாகியான பழனி அப்பனுக்கு வணக்கம். போக
பெண்ணாகியான பழனிய பொண்ணுக்கு வணக்கம்.
பகவான் படக்குடியிலே பெண்ணாகியான பழனி அப்பனுக்கு வணக்கம். எங்க பாவாட
பாவாடு பாவாடு பாவாடு
எங்க பாவாட நெஞ்ச பாவாட போட்ட பாவாட நச்ச பாவாட பச்ச பாவாட அந்த பாவாட புது பாவாட கட்டிக்கிட்டு மசால் காதல வைக்கும் பாவ கணங்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பாவாடு கட்டிக்கிட்டு மசால் சொல்ல வைக்கும் பாவ செல்வத்துக்கு வணக்கம் வணக்கம்.
பெத்தவங்க மற்றவங்க பெத்தவங்க சொல் கேட்டு திருமணம் செய்பவரே வணக்கம்.
வெட்டவங்க வெட்டவங்க உற்றவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்தோரே வணக்கம்.
பெத்தவங்க மற்றவங்க பெத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செய்பவரே வணக்கம். என் காதலிலே தோல்வியுற்று மூட்டை மூச்சி மறந்த குறித்து கைலாசம் போவருக்கு வணக்கம் வணக்கம்.
அப்படி காதலிலே தோல்விட்டு மூட்டை முச்சு வந்த குறித்து கைலாசம் போவதற்கு வணக்கம் வணக்கம்.
இல்லாத வட்டி வாங்க வல்லாத கண்டருக்கு போடுகிற கோடி நான் வணக்கம் வணக்கம்.
கொல்லாத அடி கொல்லாத வட்டி வாங்க இல்லாத கண்டனுக்கு போடுகிறேன் நான் கோடி வணக்கம்.
இல்லாத வட்டி வாங்க வல்லாத கண்டருக்கு போடுகிற கோடி நான் வணக்கம். என் வாங்கின கடனையே திருப்பி கொடுக்காத அகர ஆறுமுகத்துக்கு வணக்கம் வணக்கம்.
மதிப்பு கொடுக்காத அத்தனை ஏழுக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி அல்ல பொண்டாட்டி சூப்பர் பொண்டாட்டி அழகு பொண்டாட்டி கட்டுற பொண்டாட்டி சவத பொண்டாட்டி அல்ல பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கும் புண்ணியவான்களுக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில ஒப்பாட்டி வைத்திருக்க உண்மைய உங்களுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்கும் புத்திசாலிகளுக்கு வணக்கம் வணக்கம்.
இருக்கையில ஒப்பாட்டி வைத்திருக்க உங்கள் காரனுக்கு வணக்கம்.
இங்க புருஷனை இல்லாமலே புள்ளட்டி வந்தெடுக்கும் புண்ணியவதிகளுக்கு வணக்கம்.
ஆட்டு செல்வம் வணக்கமே, ஒரு வாழ்க்கை கூறுவது வணக்கமே, ஒரு வணக்கமே, ஒரு வணக்கமே, ஒரு வணக்கமே.
அடே அப்பா, அருமையான பக்கம் மேளம்.
ஆ
என்ன வாரனாலும் வாசிக்கிறீங்களே.
ஆமா ஆமா.
உண்மையிலே பக்கமேல கலைஞர்கள் சார்பாவைனே பக்கமேல கலைஞர்கள் இவ்வளவு ஒரு சுதாரிப்பு சூட்டிக்கா இருந்தாத்தான் மருத்துவமனையில படுத்து கிடந்து வந்த நடிகர் கூட எல்லாம் பாட முடியும், பேச முடியும்.
ஆ
அதுக்காக யார் யார் ஆஸ்பத்திரியில இருந்து கூட்டு வந்தீங்கன்னு கேட்கக்கூடாது.
ஆமா ஆமா.
எல்லாம் நல்லாத்தான் வந்திருக்கோம். நல்ல ஒரு கூட்டம். ஆமா, வண்டி வந்து ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துட்டான். வண்டி வந்து நுப்பாட்டம் போகுது, நெல்லு காய போட போற அப்படியே பொட்டல் மாதிரி கிடந்துச்சு. ஒரு ஆள் இல்லை, சாப்பாடு வைக்க கூட ஆளை காணோம். நாங்க தேடி போய் பிடிச்சி கூட்டு வந்தோம். ஆனா இப்போ பார்த்தோம்னா எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாது. அதே இப்போ அதுலயும் தாய்மார்கள் செக சோதியா சிரிச்ச முகம் சீதேவியா உட்காந்துருக்கீங்க.
ஆ
ரொம்ப சந்தோஷம். ஆ, ரொம்ப நாள் கழிச்சு தாய்மார்கள் கூட்டத்தை இவ்வளவு கூட்டத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நம்மளும் மாசம் பூரா நாடகத்துக்கு போகத்தான் செய்யறோம். இவ்வளவு கூட்டம் நம்ம ஊர்ல தான் பார்க்குறோம். அருமையான ஒரு கூட்டம். அது என்ன யூடியூப்னே? நாடகத்தின்றல். சரி சரி, நாடகத்தின்றல். அண்ணன் யூடியூப்புக்கார் வேற வந்துட்டார்.
ஆ
ஓட்டு யூடியூப் வந்தாலே எனக்கு பாதி உசுறு போயிருந்தடா.
ஏப்பா ஏன்டா உசுறு போகுது?
எதனால ஒன்று ரெண்டா கூட தொட்டு போடுறேன், இந்த டான்ஸுக்கார பிள்ளையில தொட்டு போடுறேன்.
ஆ ஆ அத அது அவர் சரி பண்ணிக்கிறாரு.
ஆமா, பார்த்துனே என் பொண்டாட்டி எனக்கு வீட்டுல குருண மருந்தோட நிக்கிறா. வீட்டுக்கு போக முடியல. இல்லைங்க, டான்ஸுக்கார பிள்ளையெல்லாம் தொட முடியல.
ஆ
தொட்டோம்னா கை கெட்டுட்டேன்.
ஆமா ஆமா.
ஆகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபான முதற்றை உலகு என்ற வள்ளுவர் குரலுக்கு இணங்க ஆதி சிவனா திருவாயில் உருவாகி அகஸ்தின் அரவணைப்பில் உருவெடுத்து பாவேந்தர் நாவிலும் மூவேந்திர மடியிலும் முச்சங்க தேடுகளை பிரபலித்த இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய முத்தமிழை கொண்டு நடக்கக்கூடிய நாடகத்தை காண வந்த பெரியோர்களுக்கும் கற்பை அணைகளை நாக்கி அன்பை கருணையாக்கி கட்டிய கணவனே கண்கண்ட தெய்வமாக கருதி அதிகாலையிலே எழுந்தவுடன் கணவருடைய பாதத்தை தெய்வமாக நினைத்து தொட்டு வணங்கக்கூடிய என்ன பத்த ஆத்தா மார்களுக்கு
ஆ ஆமாப்பா ஆமாப்பா.
இப்பதான் கூட்டத்தில் உள்ள பெண்களை பூரா நினைப்பாங்க, நம்ம என்னைக்கு புருஷங்கால தொட்டு கும்பிட்டோம், இந்த பப்பனுக்காரி மட்டும் புதுசா சொல்றானே அப்படி.
ஆ எப்படி? ஆ
தொட்டு கும்பிட்டாங்க. எப்ப தொட்டு கும்பிட்டாங்க?
எப்ப?
ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெண்கள்லாம் தொட்டு கும்பிட்டாங்க.
ஆ
எங்க வீட்டுல நான் பார்த்திருக்கேன். எங்க ஐயா வயக்காட்டுல போய் விவசாய வேலையை பூரா முடிச்சுப்புட்டு வீட்டுக்கு வந்தாருன்னா எங்க அப்பத்தா அவருக்கு வயிறார சாப்பாடு போட்டு கட்டில உட்கார வச்சு அவர் இதை நறுக்குன்னு பிடிக்கும், காலத்தாயா பிடிக்கும், வேற எதையும் பிடிச்ச அந்த உயிராதான் காலை பிடிச்சி தொட்டு கும்பிடும்.
ஆ ஆ டேய் டேய்
இந்த ஜென்மம் முழுவதுமாக என்னைய சினையாக்க பிறந்தவன், துணையாக்க பிறந்தவனே, நீங்கள் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், அப்பதான் நம்ம குடும்பம் குட்டி சந்ததி கொக்கரை எல்லாம் நல்லா இருக்கும் சொல்லி தொட்டு கும்பிட்டுச்சு நான் பார்த்திருக்கேன்.
ஆ
ஆனா இப்ப எந்த பெண்கள் தொட்டு கும்பிடுறாங்க?
எப்படி
அப்படியே தலையில மாறி போச்சு.
எப்படி?
ஒவ்வொரு வீட்லயும் விடிய கால பெண்கள் எந்திரிக்கிறாங்களோ இல்லையோ, விடிய கால நாலு மணிக்கெல்லாம் ஒவ்வொரு வீட்லயும் ஆம்பளையால எந்திரிச்சிடாரு.
ஏப்பா
இல்ல எதுக்குன்னு கேளு. நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சுக்கிட்டு பொண்டாட்டி காலை தொட்டு கும்பிடுறது. ராத்திரி அடிச்ச சரக்கு கொஞ்சம் ஓவர் ஆகி போச்சு, தலை வலி பின்னு பின்னுட்டு தெரிக்குது. ஒரு கட்டிங்கி போட்டா தெஞ்சேரி வரும், ஒரு நூறு ரூபா இருந்தா கொடு. அதுல கொஞ்சம் அசந்து படுத்தா கொலுசை கழட்டிட்டு போயிடுறாங்களாம். தாய்மார்கள்லாம் நிறைய இருக்கிறதுனால சின்ன ஒரு வேண்டுகோள் சொல்லிக்கிறேன். என்னை நீங்க பப்புனாவே நினைக்க வேணாம். உங்க வீட்டுல ஒரு ஆளா உங்க சொந்தக்காரன் நினைச்சுக்கோங்க, வேற யாரும் கிடையாது. ராத்திரில படுக்கும்போது இந்த காலில் ஓடுற கொலுசு, காத்துல ஓடுற தோடு, கழுத்துல ஓடுற செயின் எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு படுங்க. அப்புறம் அதக்கான இதக்கானு குத்தம் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு வீட்லயும் புருஷன்காரன் பூரா மூணு மணிக்கே எந்திரிச்சுக்கிட்டு ராவுறாங்களாம், மிஞ்சி கிடைக்குதா கொலுசு கிடைக்குதான்னு அடமானம் வச்சு குடிக்கிறதுக்கு.
ஆ
ஆமா, வேற எங்கேயும் போக வேணாம்யா, நம்ம ஐயனாரபுரத்திலே காட்டு பார்ப்போமே.
ஆ சரி.
நம்மளும் மாசம் முப்பது நாள் ஒரு நாளைக்கு ஒரு மாவட்டம், ஒரு நாளைக்கு ஒரு ஊர் நாடகத்துக்கு போய்கிட்டே இருக்கான்.
ஆ ஆமா இருக்கான்.
நேத்தெல்லாம் போன ஊர், நேற்று ராமநாதபுரம் மாவட்டம் தான் வந்தேன். நேற்றுலாம் போன சிவகங்கையா, நம்ம தானே போனோம் சிவகங்கை மாவட்டம். நேற்று நேற்றுலாம் போன ஊரில் பார்த்தீங்கன்னா ஊடால பெரிய ஒரு கொச்சக்கயிறு கட்டி விட்டு ஆம்பளை பூரா தனியாக உட்காருங்க, பெண்கள் பூரா தனியாக உட்காருன்னு பிரித்து பிரித்து வச்சிருந்தாங்க, ஒரு நம்பிக்கை இல்லாமல்.
ஆ சரி. அது நல்லதானே.
ஆனால் நம்ம ஊரில் ஐயனார் ஊரத்தில் கயிறெல்லாம் காணா ஆணும் பெண்ணும் கலந்து உட்காந்துருக்கீங்க. பார்க்கும் போதே சந்தோஷமா இருக்கு. அதுலேயும் தாய்மார்கள் நிறையா வந்திருக்கீங்க.
ஆ
இன்னைக்கு நிறையா ஊர்களில் பெண்கள் நாடகம் பார்க்கவே வர்றது கிடையாது. என்ன காரணம்? அவங்களுக்கு வீட்டில் ஓடுற நாடகத்தை பார்க்கறதுக்கு நேரம் சரியாக போயிருக்கு. வீட்டில் ஓடுற டிவியில் நாடகம், மாமனாரை கொண்டு போய் எப்படி கிணத்துல கொண்டு போய் தள்ளுறது, மாமியாளுக்கு எப்படி மீன் குழம்புல விஷ வச்சு கொல்றது, இந்த நாடகத்தை பார்த்துட்டு நம்ம நாடகத்தை பார்க்க வர்றது கிடையாது.
ஏய் கிணத்துலையா?
இன்னைக்கு நம்மளே மதிச்சு இத்தனை பேர் வந்திருக்காங்க. தாய்மார்கள் அதிகமாக இருக்கிறதுனால, ஆமாம் உட்காருங்க தா, இப்போ சுடுதண்ணி இடுதண்ணி போட்டு எடுத்துட்டு வருது உங்களுக்கு, உட்காருதா உட்காருதா. தாய்மார்கள் அதிகமாக இருக்கிறதுனால இங்கே உள்ள தாய்மார்கள்ட்ட ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன்.
ஆ
ஆமா, நாடகத்தை கண்ணோட்டமா பாக்குறாங்களான்னு செக் பண்றேன், வேற ஒண்ணும் கிடையாது.
என்னதான் கேட்க போற? ஆ சரி.
கேட்கிற கேள்விக்கு யார் யாரு உண்மையை சொல்லி அவங்க குலதெய்வத்தை மனசு நினைச்சு கையை தூக்குறீங்கள தலைக்கு ஒரு ஐநூறு ரூபா பரிசு கொடுத்துறேன்.
ஆ
சும்மா தூக்க வேணாம். ஆமா, என்ன கேள்வி? முத கேள்வி பெண்களுக்கு. கேள்வி என்ன கேள்வி?
ஆ
கேட்கிற கேள்விக்கு உண்மையை சொல்லி கையை தூக்கணும்.
ஆமா ஆமா.
நீங்க வாட்டுக்கு கோயில் வாசல்ல பொய்ய சொல்லி கையை தூக்கணும், கையை விடக்கு விடக்குன்னு இழுத்துக்கிறோம் அப்புறம். ஆமா, கேள்வி என்ன கேள்வி?
ஆ
விடிய காலையில எந்திரிச்சதும் என் வீட்டுக்கார் காலை தொட்டு கும்பிட்டு தேமற்ற எந்த வேலையும் பார்ப்பேன் அப்படிங்கிற என்னை பார்த்தா புண்ணியவதி இருந்தா கையை தூங்க பார்ப்போம்.
சரி.
ஹலோ ஹலோ உயர் திரு பேரையூர் காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இவ்விழாவை தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் உயர் திரு காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.